அது மாதிரி சண்டீஸ்வரர். இப்போ கருவறையினுடைய சுற்றி தட்சணாமூர்த்தி இருக்கிறாரு, லிங்கோத்பவர் இருக்கிறாரு, இங்கே பிரம்மா இருக்கிறாரு, அடுத்தால கங்காதேவி ஐயாவோட இருக்கிறாரு, அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார்.
இருக்காங்க,
இதெல்லாம் கோஷ்டங்கள். ஏன்னா ஐயாவினுடைய 24 மூர்த்தங்கள்ல இந்த மூர்த்தங்களெல்லாம் எல்லா கோஷ்டங்கள்லையும் வச்சிருப்பாங்க. அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு நேர் எதிர்த்தா இருக்கிறது தான் சண்டீஸ்வரர். அப்படிதானே?
சண்டீஸ்வரர். ஆமாம்.
ஆமாம்.
ம்.
இப்போ சண்டீஸ்வரர் நிறைய பேர் தவறாக நினைக்கிறாங்க. அப்படிதானே?
ஆமாம். அது என்ன?
சவுட்டுசாமி.
ஆமாம். சரி.
எந்த கோயிலிலும் கற்சிலைகள் கண்மூடி தான் இருக்கும், தியானத்தில் தான் இருப்பாங்க.
ம்.
விழாக்காலங்களில் நம்ம கிராமங்களில் கண்ணு திறந்தா ஜனி கேட்பாங்க, பார்த்துருப்பீங்க, புரியுதுமா?
ஆமாம்.
அது அந்த அலங்கார தீபாராதனை நடக்கும்போது தான் அந்த கண்ணை திறப்பாங்க.
ம்.
ஆனால் எல்லா சாமிகளும் தியானத்தில் தான் இருப்பாங்க. அதில் சண்டியர் பெரிய கில்லாடி, வரக்கூடியவங்களுக்கெல்லாம் கணக்கு எழுதுறவர்.
ம். சண்டிகேஸ்வரர்.
ஆமாம்.
ஆமாம்.
அதனால கோயிலுக்கு வந்தால் கணக்கை எப்படி சொல்லணும்னா, நமக்கு உள்ள இந்த 3 விரல் எடுத்து இந்த இடத்துல உள்ளத்தில் அழுத்தணும். அப்பா அது நேரம் எடுத்தணும், நாம் ஒன்றுமே எடுத்துகிட்டு போகலன்னு கை தட்டணுங்கிற அது தவறு. அப்படி சொல்லக்கூடாது.
3 எழுத்து அழுத்தணும் இப்படி.
ஆமாம், 3 அழுத்தணும்.
ம்.
நான் ஒன்றுமே எடுத்துகிட்டு போகல, வேணா நீ பார்த்துக்க. அந்த தத்துவம் தான் அது. அதை அது அறியாமையினால அவர் செவிட்டு சாமின்னு இது பண்ணி விட்டாங்க.
ஆனால் இப்படி சொடுக்குறாங்களே ஏங்க ஐயா?
அது செவிட்டு சாமி கிடையாது.
ஆ ஆ. ஓஹோ.
நிறைய பேர் அப்படி செய்து விட்டாங்க.
சரி.
சண்டீஸ்வரர் வந்து 2 வகை சண்டீஸ்வரர் உண்டு. பிரம்ம சண்டீஸ்வரர், 63 நாயன்மார் சண்டீஸ்வரர்.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியாது. சிதம்பரம் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கிணறு பக்கத்தில் 2 சண்டீஸ்வரர் பார்ப்பீங்க. அதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ இருக்குதுன்னு போகிறாங்க.
ம்.
பிரம்மா காலத்தில் படைக்கப்பட்ட சண்டீஸ்வரர் தான் பிரம்ம சண்டீஸ்வரர்.
ம்.
பிறகு இறைவன் சிவபெருமான் சேஞ்சநூலில் வாழ்ந்த இந்த சண்டீஸ்வர பெருமானுக்கு அற்புதம் கொடுத்து தனக்கு எல்லா மரியாதைகளும் செய்வது போல உனக்கும் செய்யணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய வரத்தில் வந்தவர் தான் அந்த சண்டீஸ்வரர்.
ம்.
அதனால் எல்லா கோயிலும் இருக்கக்கூடியது பிரம்ம சண்டீஸ்வரர் இல்லை. 63 நாயன்மாரில் வரக்கூடிய சேஞ்சனூரில் வாழ்ந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி பால் குடம் குடமாக பாலை கொண்டு ஊற்றுவார்.
ம்.
ஆனிரைகளை மேய்த்தவர். அந்த சண்டீஸ்வரர் தான் எல்லா கோயிலும் இருப்பாங்க. அதனால் தயவு செய்து யாராவது சவுட்டு சாமி, காது கேட்காத சாமின்னு சொல்லுறதெல்லாம் அறியாமையினால் சொல்லக்கூடியது.
ம்.
சரி, அதை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வர்றோம். உள்ளே வரும்போது அதில் ஒரு தத்துவம் வீரபத்திரர் சிலை இருக்குது.
ஆமாம், படிக்கட்டுக்குள்ளே இருக்கு.
ஆமாம், படிக்கட்டு ஏறுவதற்கு முன்னு வீரபத்திரர் ஏன் அங்கே வச்சாங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. தட்சனுடைய யாகத்தை அழிப்பதற்கு வீரபத்திரர் தான் ஐயா அனுப்பி விடுறாரு.
ஆ.
அதனால எல்லா சிவன் கோயிலும் வீரபத்திரர் இருக்கும்.
ம்.
காளியை முதல்ல அனுப்புவார் தட்சனுடைய யாகத்தை அழிப்பதற்கு. அம்மா கேட்பா, இந்த பாரு, ஒரு ஆடவரை ஒரு பெண் அழிக்கக்கூடாது, அதுக்கு நீ எனக்கு ஒரு துணையா இருந்தா அப்பந்தான் இவரை வீரபத்திரரை அனுப்புவார்.
ம்.
புரியுதா? அந்த வீரபத்திரர். அடுத்து பைரவர்,
காலபைரவர்.
கால பைரவர். நம்ம கோயிலில் 3 வந்து காசிக்கு வீசம் அதிகங்கிறதுக்கு இந்த 3 தான்.
ஆ.
ஒன்று பாலாம்பிகை வடிவம், இன்னொன்று இந்த கால பைரவர், இன்னொன்று படித்துறை புண்ணியமடுவு.
ம். ம். ஆமாம், புண்ணியம் உள்ளது. ம்.
புண்ணியமடுவில் இருந்து பூந்தோட்டம் வரை என்ன உண்டு? படித்துறை உண்டு. இன்னைக்கு ஒன்றையும் காணல.
அப்போ இருந்துச்சு.
அது எப்பவும் போகிற இப்போ என்ன கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதை கட்ட கொஞ்சம் கொஞ்சம் கட்டுறாங்கல்ல, அது மாதிரி கொஞ்சம் காலத்தால் அது வரும்.
இப்போ தான் எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன் ஃபண்டில் ஏதோ அவர் முயற்சி, சங்கவி முயற்சி அதை கொஞ்சம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தனா பைரவர். பைரவர் முழுக்க முழுக்க காவல் தெய்வம். அவர் எப்பொழுதும் சிவனையே நோக்கி கொண்டிருப்பார். எப்படி சண்டியேஸ்வரருடைய நம்ம இன்னொன்று சொல்கிறேன், கோயில் உள்ள தனியாக 5 பேரை சுத்தக்கூடாது,
ம்.
கோபுரம் தனியாக சுத்தக்கூடாது, கொடிமரம் தனியாக சுத்தக்கூடாது, பலிபீடம் தனியாக சுத்தக்கூடாது, நந்தியம்பெருமானையும் தனியாக சுத்தக்கூடாது, சண்டீஸ்வரரையும் சுத்தக்கூடாது.
ஆ, தனியாக சுற்றக்கூடாது.
ஸோ ஆமாம், பிரகாரமாக சுற்றலாம் தனியாக.
ஆ.
இது வந்து ஒரு தடவை ஒரு சிவாச்சாரியார் சண்டீஸ்வரர் முன்னு குறுக்க வந்துட்டார். உடனே கூப்பிட்டு சாமி சொல்லிட்டாங்க, பாரு யாராக இருந்தாலும் சண்டீஸ்வரர் குறுக்க போகக்கூடாது. ஏன்னா அவர் எம்பெருமானுக்கு காவல் தெய்வம், கணக்கு எழுதுறவர், கணக்கா உள்ள. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 தேர் ஓடும்போது நிறைவு பகுதியில் வரக்கூடிய சண்டீஸ்வரர் தேர்.
கடைசி சேர் சண்டீஸ்வரர் தான். ஆமாம்,
பிரணவ மந்திரம் முதல்ல போகும். அதனால் கணக்கு பார்க்குறவர் சண்டீஸ்வரர் தான். அதனால் சண்டீஸ்வரர். இப்போ இந்த பைரவரையும் சுத்தக்கூடாது. நிறைய கோயிலில் தவறு செய்து அது பண்ணியிருக்காங்க. பைரவர் முழுக்க முழுக்க காவல் தெய்வம். முன்னுக்கெல்லாம் என்ன செய்வாங்களாம், அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச பிறகு சாமி கோத்தை அங்கே வச்சுக்கிட்டு தான் வருவாங்களாம்.
பைரவர்கிட்ட.
ஆமாம், சரியா?
ம்.
அது பக்கத்தில் சூரியலிங்கம், அது பக்கத்தில் சூரிய பகவான்.
ம்.
புரியுதானையா? இந்த தான் என்னது 63 பிரகாரம்.
63 நாயன்மார்கள் பிரகாரம் அது.
ஆமாம், 63 நாயன்மார்கள் இருக்கிறதுனால அந்த பிரகாரத்தை 63 நாயன்மார் பிரகாரம்.
அது பிரகாரத்துக்கு 63 நாயனர் பிரகாரம்.
ஏன்னா அவங்க இல்லைன்னா நமக்கு இன்றைக்கு உலகமே இல்லை.
அவங்க வாழ்ந்து காட்டின அந்த வழியில தான் நம்ம இன்னைக்கு சென்று கொண்டு இருக்கிறோம். அவங்கெல்லாம் வாழ்ந்து காட்டாம இருந்தா நமக்கு என்னன்னு தெரியாது.
தெரியாது. ஆமாம்,
வழிபாடுன்னா என்னன்னு தெரியாது, எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரியாது, எப்படி தொண்டு செய்யணும்னு தெரியாது.
தெரியாது.
அப்படிதானே? நிறைய எத்தனை பேருக்கு தொண்டு தெரியும்.
ஆமாம்.
அதெல்லாம் செய்து காட்டியவர்கள் தான் இந்த 63 நாயன்மார்கள். அதனால தான் அவங்களுடைய வரலாறை மக்களுக்கு புகுத்த வேண்டும் என்பதற்காக தான் அந்த பிரகாரத்துக்கு 63 பிரகாரம்னு வச்சுட்டாங்க.
நாயன்மார்கள் இப்போ
சரி, இப்போ பிரகாரத்தை முடிச்சு நம்ம உள்ளே வர்றோம்.
ஐயாட்ட வரோம்.
ஆமாம், ஐயாவுக்கு முன்னுக்கு வாரதுக்கு முன்னுக்கு அந்த வழி என்னது ஆவாகன மண்டபம். ஏன்னா அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா விழா காலங்களில் வேள்வி வளர்க்கக்கூடியதான் இதுதான்
நட இது. ஆமாம். அதே மண்டபத்துக்கு பேர் என்னங்க ஐயா?
ஆவாகன மண்டபம்.
ஆவாதன மண்டபம்.
ஆமாம், அதாவது மகா மண்டபம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நம்ம இடத்துல வந்து ஆவாகன மண்டபம். ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாமியை கும்பத்தில் ஆவாகனம் பண்ணி அங்கே வச்சு தான் வழிபாடு செய்வாங்க.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
பார்த்துருப்பீங்க. அப்போ அதனால அந்த இது பண்ணக்கூடிய அந்த மண்டபத்தை உள்ளே போனீங்கன்னா அதுக்கு பேர் தான் அடுத்து இடைகளி மண்டபம்.
நம்ம நின்று கும்பிட்றோமே அதுக்கு.
ஆமாம், அந்த இடைகள் ஏன்னா இந்த பக்கம் துவாரபாலகர் இருப்பாங்க, இந்த பக்கம் விநாயகர் இருப்பார்.
ஆ.
ரெண்டு இடத்துல ரெண்டு முனிவர்கள் இருப்பாங்க.
ம். ஆமாம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன இந்த கோயிலுக்கு திருப்பணிக்கு அற்புதமான செய்தவர். ஆனால் உண்மையிலே ரெண்டு பேரும் முனிவர்கள். அதனால தான் இடைகளி, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு அந்த கொஞ்சம் நீட்டி விட்டு இது பண்ணி அதுக்கு பேர் இடைகளி மண்டபம்.
இடைகழி
அது பக்கத்தில் கீழே விநாயகர் இருப்பார், துவாரபாலகர்கள் இருப்பாங்க. ஆனால் அற்புதமான வடிவம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த முகம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
உங்களை மாதிரி. ஆமாம்.
இல்லை, ஏன்னா எவ்வளவு தொண்டு செய்தாருங்கிறதுக்கு குமாரதேவர் வரலாறுல ஒரு வருது இன்சிடென்ட் வருது.
ம்.
திருப்பணி நடந்துகிட்டு இருக்குதான், கோயிலுக்கு திருப்பணி நடந்துகிட்டு இருக்கிறதா. அது எந்த இடம்னு சரியா சொல்ல மாட்டேன்ட்டாங்க, யாருமே சொல்லலை. அப்போ ஒரு உத்தரகல்ல தூக்கி வைக்க முடியலையா. எல்லாரும் குமாரதேவர் ஏன்னா அவர் அற்புதம் செய்தவர்ல, சித்தர் இல்லவா, அவர்கிட்ட போய் முறையிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டாங்களாம், எந்த இடத்துல எந்த தூணை தூக்கி விடுமோ அங்கே திருநீர் வச்சுக்கிட்டு நீங்கள் போங்க, அது பார்த்துக்கிடுவாங்கன்ட்டார்.
ம்.
அந்த துவாரபாலகர்கள் தான் அந்த திருப்பணி செய்தாங்களாம்.
ஓஹோ. ஆ.
அதனால தான் அவங்க ரெண்டோடைய தோடு சரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ.
அது குமாரதேவருடைய வரலாறுல வருது.
ம்.
துவாரபாலகர்கள் அப்படி அற்புதமான சிலை இல்லை அது. அதை உள்ளே போனோம்னா அர்த்த மண்டபம், உள்ளே போனால் கருவறை. கருவறையில் தான் ஐயா என்ன செய்யிருக்காரு, நமக்கு இருந்து எழுந்தருளி அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டு.
ஐயா பற்றி ஒரு பாட்டு சொல்லுங்கள்.
ஐயா பற்றி ஒரு பாட்டு. அதாவது ஏன் அடியார்கள் வந்து 4 பேரும் 3 பேரும் பாடியிருக்காங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் பாடியிருக்காங்க.
ஏதோ ஒரு பாட்டு ஐயாவை பற்றி, தலைவரை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு பாட்டு வேண்டாம்.
ஆ,
திருச்சிற்றம்பலம். மத்தாவரை நிறுவி கடல் கடந்து அவ்விடம் உண்ட தொத்தார் தரு மணி நீள்முடி சுடர்வண்ணன் அது இடமாம். கொத்தார் மலர் குளிர் சந்தனகில் ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாறு வந்து அடி வீழ்தரு முதுகொன்றடைவோமே. திருஞான சம்பந்த பெருமான் அற்புதமா பாடுறார்.
சிறப்பான பாட்டு.
ஆமா, அற்புதமா எல்லா பாட்டும் அற்புதமான பாட்டு. அற்புதம்னா அப்படி இருக்கும். நான் இதில் நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாரும் என்ன செய்யிருக்காங்கன்னா பாடல்களில் முத்து முத்தாறு செய்யும் முதுகுன்றடமே முத்தி தரக்கூடிய தலைன்னு பாடுவாங்க.
எல்லாம் சொன்னீங்க. ஐயாவுக்கு 5 ஊர் இருக்குன்னு, 5 பேர் இருக்குன்னு சொல்லி.
அது வரணும். அது இல்லை, நம்ம என்ன உள்ள வந்து முடியலையே. சரிதானையா? அடுத்து முனிவர்கள் 5 பேர் சொல்கிறோமே, நீங்கள் கேட்ட மேலே சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல.
ஆ
விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், அடுத்து முதுகுந்தீஸ்வரர், அடுத்து பழமலைநாதர், அது அந்த
குன்றீஸ்வரர், விருதகிரீஸ்வரர், அருள்மிகு பழமலைநாதர், குன்றீஸ்வரர், திருமுதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரீஸ்வரர், 5 பேர்.
ம் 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 விருத்தகிரீஸ்வரர். ஆமாம், இதை அந்த 5 5 சிறப்பில் நம்ம அதை எழுதியிருக்கோம், அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கோம். இப்போ கருவறையில் ஐயா வழிபாடு செய்து நம்ம என்ன செய்தோம், வெளில வந்துட்டோம். இது கோயில் உள்ள சென்ற அந்த இடங்கள். இப்போ அடுத்தால கைலாய பிரகாரத்தில் நம்ம என்ன சரியாக சொல்லலை, அப்படிதானே? கைலாய பிரகாரத்தில் என்ன அற்புதம் இருக்குது? இப்போ நம்ம ஐயா வழிபாட்டு வெளியில் வந்தாச்சு, எல்லாரும் கைலாய பிரகாரத்தை சுத்தணும். ஏன்னா கைலாய பிரகாரத்தை
ஐயாவோட அதிசயத்தை ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
எந்த ஐயாவுடையது?
நம்ம பழமார் ஐயாவோட அதிசயத்தை, விருதகிரீஸ்வரர் அதிசயத்தை ஏதாவது ஒன்று மக்களுக்காக.
அவரா அதிசயம் செய்யல. ஏன்னா 5 இடத்த தோன்றி எல்லாத்துக்கும் அருள் கொடுக்கிறாருல்ல.
ஆமாம்,
ஞானக்கூத்தருக்கு காட்சி கொடுக்கிறாரு, கச்சிராயப்ப மன்னருக்கு காட்சி கொடுக்கிறாரு, பெங்கனூர் அண்ணாமலை ரெட்டியாருக்கு காட்சி கொடுக்கிறாரு. புரியுதானே ஐயா? நீங்கள் அற்புதம்னா என்ன அற்புதம் கேட்குறீங்க சொல்லுங்க பாப்போம். அற்புதம்.
ஏதாவது ஒரு பக்தருக்கு, அது நீங்கள் சொல்கிறது வந்து கடந்த காலத்தில் சொல்கிறீங்க, இப்போ உங்கள் தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய காலத்தில்.
ஆமாம் ஆமாம் ஐயா. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அர்த்தஜாமத்து பல்லக்கை எடுத்துட்டு போகும்போது பின்னால் அம்மையப்பர் போவாங்களாம். அது நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ஆ. ஆ.
கைலாய பிரகாரத்தில் இருந்து காட்சி கொடுப்பாங்களாம்.
ம்.
அப்புறம் இப்போ நமக்கு ஒரு தெரிஞ்ச பிள்ளை வந்து அழுதுகிட்டு இருந்தா.
ஆ.
உடனே ஒரு பெரியவர் வந்து இங்கே இருந்து அழுதுகிட்டு இருக்கா, போ உள்ளே போய் அவரை போய் பாரு. திரும்பி பார்த்தா அழகாண்ட.
ம்.
அற்புதமான நிகழ்ச்சிகள் அதெல்லாம். அதாவது முழுக்க முழுக்க அவரை நம்புகின்றவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார்,
காட்சி கொடுக்குறார், கைவிட மாட்டார்.
கைவிட மாட்டார். இல்லை, எனக்கு அந்த பொண்ணு சொன்னதுலேருந்து தான் தெரியுது.
ம்.
அழுதுகிட்டே இருந்தாளாம். உடனே இங்கே இருந்து ஏன் அழுகிற, அப்போ உள்ளே இருக்கான் அவனை போய் பாரு, இப்போ அங்கே போய் சொல்லு, இங்கேருந்து என்ன சொல்லணும். அப்படி பார்த்தா ஒரு செகண்டுக்குள்ளே காணல.
காணல.
ஆமாம், அப்படி நிறைய பேருக்கு காட்சி கொடுத்துருக்கிறார். ஆனால் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பல்லக்கு பின்னால் அவங்க பின்னால் போவாங்களாம் அமைப்பார்கள்.
ம்.
அப்படிப்பட்ட அற்புதமான காட்சி.
தினந்தோறும் அற்புதங்கள் நடந்துட்டு இருக்காங்க
ஆமாம், அதான் நீங்கள் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு அற்புதங்கள் நடக்குது ஆமாம்.
அங்கே.
சரி, இப்போ ஐயாவை பற்றி ஓரளவு பார்த்துட்டோம்.